ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahilam unique collection. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஐம்பொன் கம்மல் தான் பார்க்குறோம். இந்த ஐம்பொன் கம்மல் விசிறி கம்மலுங்க. இது வந்து உங்களுக்கு ஒயிட் அண்ட் பிங்க் ஸ்டோனில் வந்திருக்கு. இதில் யூஸ் பண்ணியிருக்க ஸ்டோன் எல்லாம் ஒரிஜினல் ஏடி ஸ்டோன் தான். உங்களுக்கு ஐம்பொன் வந்து கோல்டு மாதிரியே இருக்கும். இது உங்களுக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ண கலர் வந்து இன்க்ரீஸ் ஆகுமே தவிர உங்களுக்கு கருக்காது. இது ரெண்டு வருஷம் வரைக்குமே உங்களுக்கு ரெகுலர் யூஸ்க்கே சூப்பராக இருக்கும். பாருங்கள், திருகாணி வந்து இந்த மாதிரி டைப்பில் வந்திருக்கு. திருவாணி நல்லாவே உறுதியாக இருக்குது. உங்களுக்கு இந்த கம்மல் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம WhatsApp number seven four one eight five four eight two seven five இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த கம்மல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கோல்டு கம்மல் மாதிரியே தாங்க இருக்குது. இந்த கம்மலோட விலை வந்து உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா வருதுங்க. ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஷிப்பிங் சார்ஜ் வந்து உங்களுக்கு சே தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படின்னா அறுபது ரூபா வருங்க. அதர் ஸ்டேட் அப்படின்னா தொண்ணூறுரூவா வருங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் தொடர்ந்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஜிபே ஆர் ஃபோன்பே இருக்குங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. நம்ம சேனலில் ஐம்பொனில் ஐம்பொன் வளையல், ஐம்பொன் கம்மல், ஐம்பொன் மோதிரம் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டிருக்கு. வீடியோஸ் வாட்ச் பண்ணுங்கள். கவரிங்லேயும் வளையல், கம்மல், செயின் இந்த மாதிரி வீடியோவும் போட்டிருக்கு. உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி ஆர்டர் புக் பண்ணிக்கலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends, thanks for வாட்சிங். Keep supporting my channel.